அமெரிக்காவில் ஒரு பிரபல உணவு நிறுவனம் மிக குறுகிய காலத்தில் புகழடைந்தது. அது குறித்து அந்த நிறுவனத்தினுடைய தலைமை அதிகாரியிடம் ஒரு பத்திரிகையாளர், ஒரே இரவில் புகழடைந்து விட்டீர்களே, ஆச்சரியமாக இருக்கிறது என்று சொன்னார். அதற்கு அந்த அதிகாரி, ஆம், ஒரே இரவில் புகழடைந்து விட்டோம்தான், ஆனால் என்ன, நீங்கள் சொல்லும் அந்த இரவு எங்களுக்கு மிக நீண்ட இரவாக இருந்தது என்றாராம். அதாவது யாருக்கும் தெரியாமல் பல ஆண்டுகள் கவனத்தோடும் விடாமுயற்சியோடும் உழைத்ததையே நீண்ட இரவு என்று குறிப்பிட்டார். இப்படிப்பட்ட நீண்ட உழைப்பிற்கு பின்புதான் எல்லோருக்கும் தெரிகின்ற உடனடி புகழ் கிடைக்கின்றது. நம்மில் பலர் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு வாய்ப்புகளே இல்லை என்று புலம்புகின்றோம். வாய்ப்புகள் மட்டும் கிடைத்துவிட்டன என்றால் வாழ்வில் எங்கோ உயர்ந்த நிலைக்கு சென்று விடுவோம் என்று எண்ணுகின்றோம். இது நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்வதை அன்றி வேறொன்றுமில்லை. நாம் நம்மை உயர்த்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் நமக்கு முன்னே கொட்டி கிடக்கின்றன. இந்த வாய்ப்புகள் நேரம் என்கிற பெயரில் நம்மை நாடி வருகின்றன. ஒவ்வொரு வினாடியுமே ஒரு வாய்ப்புதான். நேரத்தை சரியாக பயன்படுத்தாமல் நமக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தில் விழிப்புணர்வோடு உழைக்காமல் இருந்துவிட்டு ஏணி போல் ஒரு வாய்ப்பு வந்து நம்மை ஒரே அடியாக உயர்த்திவிடும் என்று எண்ணுவதும் எதிர்பார்ப்பதும் முட்டாள்தனமானது. நாம் கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டும். சில செயல்கள் செய்யும் பொழுது வலியையும் துன்பத்தையும் கொடுத்தாலும் சிறிது காலத்திற்கு பின்பு நிறைவான மகிழ்ச்சியை தர வல்லவைகளாக இருக்கின்றன. உதாரணத்திற்கு, ஓட்டப்பந்தய போட்டியில் பங்கெடுக்க விரும்புகின்ற வீரன் ஒருவன் தினந்தோறும் கடுமையான பயிற்சி எடுக்க வேண்டியது இருக்கிறது. உணவு கட்டுப்பாடுகளை மேற்கொள்ள வேண்டியது இருக்கிறது. இப்படிப்பட்ட கடுமையான பயிற்சியும் உணவு கட்டுப்பாடும் தற்போது கடினமாக தோன்றினாலும் பந்தயத்தில் வெற்றி பெறும் பொழுது அவர் பெறும் மகிழ்ச்சி கடந்த கால வலியை மறக்கடித்து விடுகிறது. அதனால் கஷ்டப்பட்டு உழைத்து வாய்ப்புகளை நாம் உருவாக்கி கொண்டு வெற்றி பெற வேண்டும். சகல பிரயாசத்தினாலும் பிரயோஜனம் உண்டு என்றுதான் வேதமும் நமக்கு கற்றுத் தருகிறது. என்ன, உழைப்போமா?